நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கோயில் கைலாசநாதர் குடைவரை கோயில். இந்த கோயில் தென்காசி மாவட்டம் சேந்தமரம் டு புளியங்குடி போகிற வழியில் வீரசிகாமணி என்ற அழகிய கிராமத்தில் இருக்குது. இந்த சின்ன கோயில் மிக பழமையான குடைவரை கோயில். அதுபோக பார்த்தீங்கன்னா சங்கரன்கோயிலில் உள்ள சங்கர நாராயண சுவாமி திருக்கோயிலோட துணை கோயில் இது. சுற்றி வயல்வெளிகள், இயற்கை அழகோடு இருக்கக்கூடிய இந்த கைலாசநாதர் கோயிலுக்கு நீங்களும் கண்டிப்பாக வாங்க, வந்து தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமுடன் இருக்கும். இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க, உங்களோட அனுபவம் எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள். நல்ல அழகிய கோயில், எப்போ வந்தாலும் இங்கே சாமி கும்பிடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா sivan வந்து அவ்வளோ ஒரு அழகாக நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு மன நிம்மதி, அமைதியான சூழல். வெளியில் வந்து உட்காந்திங்கன்னா அந்த அரச மரத்தோட நிழல், வயல்வெளிகள் நல்லா ரம்மியமாக இருக்கும். மனசுக்கு அமைதியாக இருக்கும். வந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணால் கூட உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக அழகாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். பார்க்காதவங்க இந்த கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக சாமி தரிசனம் செஞ்சு சிவனோட அருளை பெறுங்க. நன்றி, வணக்கம்.